இது மட்டும் உங்க கையில் இல்லைன்னா நீங்க ஒரு பெரிய பொக்கிஷத்தை இழந்திருக்கிறீங்கன்னு அர்த்தம். இது எந்த நேரத்தில் எதற்காக நீ இதை திறந்தாலும் அது உங்க கூட பேசும். எந்த நேரத்தில் என்ன கேள்வி கேட்டாலும் இது உன் கூட பதில் சொல்லும். என்ன டிசிஷன் எடுக்கணும்னாலும் இதை திறந்து வாசிச்சேன்னா சரியான டிசிஷன் எடுக்க முடியும். அண்ணல் காந்தியடிகள் தன்னுடைய சுயசரிதையில் எழுதியிருக்கிறாரு, தன்னுடைய வாழ்க்கையில குழப்பமா தீர்மானம் எடுக்க முடியாத நேரத்துல எல்லாம் அவர் பைபிளை எடுத்து திறந்து வாசிச்சாருன்னா கரெக்டாக கிறிஸ்டல் கிளியரா தீர்மானம் எடுக்க அவருக்கு உதவி செய்யுமா. அண்ணல் காந்தியடிகளுக்கு தீர்மானம் எடுக்க, டிசிஷன் எடுக்க உதவி செய்த இந்த வேத புஸ்தகம், இது உயிருள்ள புஸ்தகம், ஆண்டவருடைய வார்த்தைகள். இதன் மூலமாக இயேசுவை நீங்கள் நித்தமும் பார்க்கலாம், தினமும் பார்க்கலாம். இதை மட்டும் யூஸ் பண்ணி பாருங்க, கீழே வைக்க மனசு வராது. ஹல்லேலூயா. ஆமா, ஏன்னா இந்த வசனம் சொல்லுகிறது, என் கண்களும் என் இருதயமும் என்னாலும் உன் கூட இருக்குமா. அந்த கண்களும் இருதயமும் எப்படி பேசும் தெரியுமா? இதை வச்சு திறந்து வாசிச்சா அவருடைய கண்களும் அவருடைய இருதயமும் உன் கூட பேசும். அவர் பேசுகிற தெய்வம். இந்த வார்த்தைகள் ஒரு நாவல் அல்ல, இந்த வார்த்தைகள் உயிருள்ள வார்த்தைகள். இது ஆவியும் ஜீவனுமானது. அப்படின்னா இதுல உயிர் இருக்குது அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். எனவே இந்த வேத புஸ்தகம் யார்கிட்ட எல்லாம் இல்லையோ, ஃபேமிலிக்கு ஒன்னெல்லாம் வச்சுக்க கூடாது, ஆளுக்கு ஒன்று வச்சுக்கணும். சொல்லுங்க, ஆளுக்கு ஒன்று வச்சுக்கணுங்க. சின்ன பிள்ளைகளுக்கு கூட வாங்கி கொடுத்து காலையில் இயேசுவை பார்க்கணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா இதை திறந்து ஒரு அதிகாரம் எடுத்து வாசிங்க. புதுசாக வாசிக்க பழகிற பிள்ளைங்க புதிய ஏற்பாடு எடுத்து வாசிங்க. அப்படி இல்லைன்னா சங்கீத பகுதி, இல்லைன்னா நீதிமொழிகள். இது உங்களுக்கு கொஞ்ச நாள் நல்லா படித்து உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் மற்ற புஸ்தகங்களை நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலாம். இந்த வசனத்தின் மூலமாக ஆண்டவர் உங்க கூட பேசுவார், டெய்லி பேசுவார். நித்தமும் இந்த வார்த்தைகளை நீங்க கேட்டுட்டு உங்க அன்றாட வேலைகளுக்கு போய் பாருங்க. நீ செய்வதெல்லாம் வாய்க்கும். சொல்லுங்க பார்க்கலாம், நான் செய்வதெல்லாம் எனக்கு வாய்க்கும். ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இதுல நிறைய ஜெபங்கள் இருக்கிறது. இது ஒரு ஜெப புஸ்தகமாகவும் எடுத்துக்கொள்ளலாம், தீர்க்க தரிசன புஸ்தகமா எடுத்துக்கொள்ளலாம், இது ஒரு ரூட் மேப்பா எடுத்துக்கலாம், இது ஒரு டிசிஷன் மேக்கிங் எடுத்துக்கலாம், இது ஒரு லா புக்காக எடுத்துக்கலாம், எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். ஜெபிக்க முடியாத பிள்ளைகள் கூட இதுல இருக்கிற சில சங்கீதங்களை எடுத்து வாசிக்கும் பொழுது அது ஜெபமாக ஆண்டவருடைய சமூகத்தில் வருகிறது. இன்றைக்கு நான் சொல்லியிருக்கிற இந்த வசனமும் அதுதான். நீ என் சமூகத்தில் செய்த உன் விண்ணப்பத்தையும் உன் வேண்டுதலையும் நான் கேட்டேன். இன்றைக்கு பிறகு என் கண்களும் என் இருதயமும் உன் மேலதான் இருக்கும், உன் கூட தான் இருக்குன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா.